வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் அன்பு ஜோதிடன் பொன்தாமரை கண்ணன், நாமக்கல் மாவட்டத்திலிருந்து. Palani Andavar Astro Academy வழங்கக்கூடிய சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 இந்த வீடியோவின் மூலயமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நவ கிரகங்களும் பெயர்ச்சி ஆகிக்கொண்டே இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே பொதுவாக எப்பவும் பெயர்ச்சி ஆகிட்டு தான் இருக்கும். சந்திரனெல்லாம் ஒரு 2 நாளைக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகிட்டே இருக்கும். அப்ப சனி பெயர்ச்சியை ஏன் மிக பெரிதாக நாம் பேசுகிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சனி பெயர்ச்சியுடைய தாக்கம் அவ்வளவு அதிகமானது. ஒரு கடினமான உழைப்பாகட்டும், தொழிலிலே பெரிய மேன்மையாகட்டும், நீதி நேர்மை இது சார்ந்த வாழ்க்கையாகட்டும், ஆன்ம அனுபவங்களாகட்டும், இதை பற்றிய புரிதலை உண்டாக்கும் சக்தி கொண்ட கிரகம் சனி பகவான் மட்டுமே. சனி பகவான் என்பதை கூட சனி ஈஸ்வர பகவான் என்று சொல்லலாம். அவருடைய சக்தியை பறைசாற்றுவதற்கு இந்த வார்த்தையே உதவும். ஒரு ஜாதகத்திலே சனி ஒரு தீமையை செய்கிறது, நன்மையை செய்கிறது என்பதற்கு தாண்டி நன்மையை மட்டுமே அடைய வேண்டும் என்றால் நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தின் மீதான நம்பிக்கையை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள், குலதெய்வ வழிபாட்டினை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். சனி பகவான் நன்மையை மட்டுமே செய்வார். சனி பகவான் தீமையை செய்வதாக யாரும் எண்ண வேண்டாம். அது தீமைகள் கிடையாது. நமக்கு நமது அனுபவங்களை, நமது பலத்தை நாம் உணர வைப்பதற்கான ஒரு யுக்தி. இதை சவால்களாக ஏற்று நாம் நடந்தோமானால் நிச்சயமாக இந்த சனி பகவானானவர் நம் அனைவருக்குமான மிகப்பெரிய நல்ல கிரகம் அப்படின்னுட்டே நாமெல்லாம் சொல்லலாம். அந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை தாண்டி வந்தப்ப பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த போராட்டம் நமக்கு என்னத்தை கற்றுக் கொடுத்தது அப்படின்ட்டு பார்க்கலாம். சனி பகவான் நீதிமான், நீதிபதியாக செயல்படக்கூடியவர். அப்ப தீமை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது மட்டும்தான் தண்டனை அப்படிங்கிறது இருக்கும். ஒரு நீதியாளருக்கு அதுதானே வேலை. அப்ப நமது கர்ம வினையிலே உண்டாக இருக்கக்கூடிய அந்த தீய பலன்கள் நடக்கணும் அப்படின்னா அது நடந்துதான் தீரும். ஆனாலும் கூட இப்ப நாம பிறந்து ஒரு நல்ல வழியிலே நல்ல ஒரு சூழ்நிலையிலே நாம் சென்று கொண்டிருக்கிறோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்குங்க? ஒரு நல்ல நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடிய நபருக்கு கை கொடுப்பதற்கும் அந்த சனி பகவானே அதிகாரமிக்கவராக இருக்கிறார் என்பதால் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்ல பெற்றோர்கள், உற்றோர்கள், உறவினர்கள் அனைத்து நபர்களுக்கும் நல்லதையே நினைத்து நாம் தொடர்ந்து செல்வோமானின் நல்லதுதான் நடக்குங்க. இப்போ நம்ம சனி பெயர்ச்சி பலன்கள் அதோட சேர்ந்துட்டு டாரட் ஆருடம் கூறக்கூடிய அந்த பலன்களையும் இந்த வீடியோவில் சிறப்பாக பார்க்க இருக்கிறோம். இந்த டாரட் ஆருட பலன் என்பது எதற்காக பார்க்கப்படுகிறது அப்படின்னா, இந்த சனி பெயர்ச்சியினுடைய அந்த தாக்கம் நல்லதோ தீயதோ அதை எப்படி பேலன்ஸ் பண்ணிட்டு போறது, வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு ஒரு முன்னேற்றத்திற்கு போவதற்கு ஒரு நன்மை வருவதுன்னா அந்த நன்மையை அதிகரிப்பது எப்படி, தீமை வருகிறது என்றால் அதை தவிர்ப்பது எப்படி அப்படிங்கிற அந்த ஒரு யுக்தியை இந்த டாரட் அட்டைகள் வெளிப்படுத்தும். நிச்சயமாக டாரட் ஆருடத்தை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு அதிலே குறிக்கக்கூடிய அந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் செயல்படுத்தினீர்களானால் நிச்சயமாக இந்த சனி பெயர்ச்சி 2.5 ஆண்டு காலமும் உங்களுடைய வாழ்க்கை மிக மேன்மையான நிலைக்கு செல்லும் என்பது நிச்சயம். இப்ப நாம பதிவுக்குள்ளார போகலாம். மேசராசி நேயர்களே, மேசராசிக்கு சனி பகவான் 10 மற்றும் 11ஆம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறார். தொழில் மற்றும் தொழில் மூலியமாக பெறக்கூடிய லாபம், தொழில் மூலியமாக மட்டும் இல்லைங்க, மேசராசினுடைய லாபம் என்னன்னு நிர்ணயிக்கக்கூடிய சக்தியே சனி பகவானுக்குத்தான் உள்ளது. அப்ப அந்த சனி பகவானானவர் இப்பொழுது 12ஆம் வீட்டிற்கு உள்ளே நுழைகிறார். இந்த நேரமானது மேச ராசிக்கான ஏழரை சனி தொடங்கக்கூடிய காலமாகும். இங்கிருந்து சனியுடைய பார்வை உங்கள் 2ஆம், 6ஆம் மற்றும் 9ஆம் வீடுகளின் மீது இருக்கிறது. இதையும் நாம மனதில் வைத்துக் கொண்டுதான் பலன்களை உருவாக்க வேண்டும். ஏழரை சனி வந்துருச்சே, நமக்கு ஏதாவது சிக்கல்கள் வந்துவிடுமா, துன்பங்கள் வந்துவிடுமா அப்படின்னு சொன்னீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. எப்பொழுதும் ஒரு பலன்கள் அப்படிங்கிறது ஒரு கிரகம் ஒவ்வொரு வீட்டிற்கு பயிற்சியாகும் போது தந்து கொண்டுதான் இருக்கும். அந்த பலன்கள் என்ன என்பதை உணர்ந்து அந்த பலன்களை ஒட்டி நமது விருப்பங்களை மாற்றி அமைத்துக் கொண்டு, முக்கியமாக நோட் பண்ணும், நம்ம விருப்பங்களை மாற்றி அமைத்துக் கொண்டு கிரகம் என்ன சொல்லுகிறதோ அதை விருப்பமாக்கி கொண்டு நாம் பயணித்தோமானால் நிச்சயமாக நற்பலன்களை மட்டுமே அடையலாம். ஏழரை சனி, கண்டச்சனி, அஷ்டமச்சனி அப்படின்ட்டு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அப்ப இப்ப சனியுடைய நிலை பிரகாரம் நமக்கு நீண்ட பயணங்களுக்கான வாய்ப்புகள் உருவாக்கும். வெளியூர் பயணங்கள், அதுவும் வெளியூர்ல போயிட்டு தங்கி இருப்பது, நீண்ட நாள் வெளிநாட்டுக்கு போய் தங்கி இருக்கணும், ஒரு பெரிய டூர் போகணும், இது மாதிரியெல்லாம் ஒரு ஆசை இருக்கிறது என்றால் அந்த ஆசைகளை நிறைவேற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். அப்ப இதற்கெல்லாம் செலவாகுமேன்னா ஆமா, அதான் 12ல இருக்கு இல்லையா, இதற்காக அதிகம் செலவு ஆகத்தான் செய்யும். இல்லை செலவு ஆகிறது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குன்னா நாம நம்மளுடைய வாழ்க்கை சூழ்நிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும். இதை தவிர்க்கணும் அப்படின்னா வெளிநாடுகளுக்கு நீங்க வேலைக்கு போயிடணும். வெளிநாடுகளுடன் தொடர்பு கொண்ட ஏதேனும் ஒரு தொழிலை செய்தால், அல்லது ஒரு பன்னாட்டு நிறுவனங்கள் வெளிநாட்டிலே இருந்து ஹெட் ஆபீஸ் வச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த நிறுவனங்கள், அதில் நீங்க பணிபுரிந்தால் கூட அந்த வெளிநாட்டு மூலகங்கள்ல இருந்து தானே நமக்கு பணம் கிடைக்கிறது, சம்பளம் கிடைக்கிறது. அப்ப இது ஒரு பரிகாரமாக அமைந்து வாழ்க்கை செழிப்பாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நம்ம என்னத்தை பண்ணாலும், வெளிநாட்டுக்கு போகிறோம் வர்றோம், அங்கே வேலை பண்ணுறோம், என்னத்தை பண்ணாலும் நம்ம செலவுகள் வருமானத்தை விட அதிகமாக இருக்க வேண்டும். அந்த மாதிரி நாம் பண்ணல அதாவது என்ன சொல்கிறது, தங்கம் வாங்குகிறோம், வைரம் வாங்குகிறோம், இது மாதிரி நாம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த செலவுகள் வீண் செலவுகளாக, விரய செலவுகளாக தானாகவே ஆகிவிடும். அப்போ நம்ம என்ன பண்ணலாங்க, அந்த வருமானத்தை சுப செலவுகளாக நாமளாக பண்ணிக்கலாம். சுப செலவுனா கல்யாணம் பண்ணுறது, இது மாதிரியான செலவுகளும் இருக்கிறது, அது வேறு விஷயம். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறது, ரொம்ப அதிக ஆபத்து இருக்கக்கூடிய துறைகளிலே முதலீடு செய்வது, பங்குச்சந்தை முதலீடுகள், அதில் மியூச்சுவல் ஃபண்டு கொஞ்சம் ரிஸ்க்கு கம்மி, அதில் போடுறது. அடுத்து எல்ஐசி பாண்டு வாங்கி வைக்கிறது. இது மாதிரியான சூழ்நிலைகளை நாம் ஏற்படுத்தி கொண்டு நாம் பண்ணுற செலவே அதுதான் அப்படின்னு பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், அதில் ரிஸ்க் அதிகமாக இருக்கு இல்லையா, அப்போ அது வீணாக போன பணங்கிற அளவுக்கு அது போயிடும். ஆனால் என்றாவது ஒரு நாள் அந்த பணத்தை ரிட்டர்ன் எடுத்துக்கலாம், இந்த காலமெல்லாம் முடிஞ்ச பின்னாடி. இது மாதிரி நாம் திட்டமிட்டு நம்ம செலவுகளை மாற்றி அமைத்து கொண்டால் நல்லதே ஏற்படும். இந்த நேரத்திலே உடல் நலத்திலே சில பிரச்சனைகள் உண்டாகலாம். கண்கள் எரிச்சல், ஏன்னா அதிகமாக வேலை பார்த்துட்டே இருக்கோம், தூங்கிறதுக்கே நேரம் இல்லை. அப்போ கண்களில் நீர் வடிதல், பார்வையிலே ஒரு சில பிரச்சனைகள், காலில் காயம் உண்டாகிறது, சுளுக்கு வர்றது, நடக்கிறதுக்கு உட்கார்றதுக்கு எந்திரிக்கிறதுக்கு ஒரு சங்கடத்தை தரக்கூடிய அளவிலே ஏதாவது ஒரு தொந்தரவுகள் உண்டாகும். இந்த சனி பெயர்ச்சி 2025 இதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரர்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வர்றதை ஃபீல் பண்ணுவீங்க. ஏற்கனவே நோய் இருக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் நோயினுடைய அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அப்படிங்கிறதுனாலே உங்களுடைய பாதம், முதுகு, கழுத்து, முக்கியமாக அந்த கால் பாதம், இதில் ஏற்படக்கூடிய அந்த வலிகள், இதுக்கெல்லாம் வந்து ஃபஸ்ட் எய்டு முதல்ல வந்த உடனேயே ட்ரீட்மெண்ட் என்னங்கிறத பார்த்துருங்க. அதே மாதிரி உடம்புல இருக்கக்கூடிய அந்த மூட்டுக்கள் அனைத்துமே அசையும்படியான உடற்பயிற்சிகள் ரொம்ப முக்கியம். அது யோகாசனமாக இருக்கலாம், வாக்கிங் ஜாக்கிங்காக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது ஒரு பயிற்சியாக இருக்கலாம். மூட்டுக்களை அசைக்கக்கூடிய உடற்பயிற்சிகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ சனி இந்த பெயர்ச்சிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஜூலையிலிருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த இடைப்பட்ட காலத்திலே வக்ரகதியிலே இருப்பார். வக்ரம்னா ரிவர்ஸில் போகிறது. அப்போ அந்த வக்ரகதியில் ஏற்கனவே நமக்கு ஏழரை சனி, அதனால் பாதிப்புகள் செலவுகள்லாம் கொஞ்சம் அதிகப்பட்டு இருக்கு இல்லைங்களா? அந்த செலவுகளை நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு பொதுவாக வாய்ப்பு இருக்குது. இந்த ஜூலை நவம்பர் மாதத்தில் நம்ம கண்ட்ரோலை மீறி அந்த செலவுகள் போவதற்கான அந்த பிரச்சனைகள், புது பிரச்சனைகள் இழுத்துட்டு வர்றதுக்கான சூழ்நிலைகள் இருக்கும். அது கூட பார்த்தீங்கன்னா நாம் நம்மளுடைய ஐடியாவை ஏதாச்சும் புதுசாக கொண்டு போய் நுழைக்கும் பொழுது தான் உண்டாகும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அப்புறம் நவம்பருக்கு பின்னாடி வக்ர நிவர்த்தி ஆகிடும் இல்லைங்களா? அதுக்கு பின்னாடி ஒரு ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலைகள் உண்டாகிவிடும். இப்போ நம்ம கூறப்பட்ட இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் லைஃப்பில் அப்ளை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சிறப்பான ஒரு சனி பெயர்ச்சியாக இந்த ஏழரை சனி ஆரம்பமானாலும் சிறப்பான ஒரு பலனை நீங்கள் அனுபவிப்பீர்கள். அப்போ நாம் எந்த மாதிரியான லைஃப் ஸ்டைலுக்கு இன்னும் கூட நம்மளை மேம்படுத்திக்கிறதுக்கு போகலாம் அப்படிங்கிறத அந்த டாரட் ஆருடம் மூலியமாக நம்ம தெளிவாக பார்க்க இருக்கிறோம். இப்போ அடுத்தது டாரட் ஆருடம் செக்ஷனுக்கு போகலாம். டாரட் ஆருட பிரகாரம் மேச ராசிக்கான அந்த டாரட் அட்டை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சனி பெயர்ச்சியினுடைய அந்த 2.5 ஆண்டு காலமும் இவருடைய வாழ்க்கை எப்படி போகும் அப்படிங்கிறதுக்கான அந்த அட்டை தி ஹெர்மிட். இது ஒரு துறவி. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்க்கையினுடைய உச்சகட்ட வழியை புரிந்து கொள்வதும், இத்தனை நாள் இருந்த அந்த விஷயங்களை எல்லாம் திடீரென்று எல்லாத்தையும் துரத்தலும் அப்படிங்கிறது தான் இந்த அட்டையினுடைய விளக்கம். இந்த மேசராசி அன்பர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டால், புதிதாக ஒரு விஷயம் நமக்கு வாழ்க்கைக்குள்ளார், இத்தனை நாள் ஜாலியாக ஒரு மாதிரியாக இருந்துட்டு இருந்தோம், அதெல்லாம் விட்டுவிட்டு நமக்காகத்தான் அனைத்தும் அப்படிங்கிறது எல்லாம் விட்டுவிட்டு சரி அடுத்தது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படின்ட்டு புதிதாக ஒன்றை கற்றுக்கொண்டால் இவர் வெற்றியாளர், அப்படி இல்லைன்னா தோல்வியாளர் என்பதுதான் இந்த அட்டை மேச ராசிக்காரர்களுக்கு உணர்த்தக்கூடிய விஷயம். ஆனால் இதை பாசிட்டிவாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன், பகுத்தறிவு, உள்ளுணர்வினுடைய வழிகாட்டல், ஒரு புத்திசாலித்தனமான துறவின்னு சொல்லணும். துறவின்னா தனக்காக எதையும் வைத்து கொண்டிருக்க மாட்டார். பொதுவாக விலகி இருத்தல், அனைத்து விஷயங்கள்லையும் தனக்கு அப்படிங்கிறாம விலகி இருத்தல், முன்ஜாக்கிரதையாக இருத்தல். அந்த லைட் அப்படியே பிடிச்சிட்டு இருக்கார் பாருங்க, முன்ஜாக்கிரதையாக அடுத்தது என்ன அப்படிங்கிறத பார்த்து ஒரு 2 ஸ்டெப்பு போன பின்னாடி அந்த வெளிச்சம் என்ன பண்ணுங்க, அடுத்த 2 ஸ்டெப்பை காட்டும். இது மாதிரி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகணுமே ஒழிய அந்த டாப் கியரில் ஸ்பீடாக போனீங்கன்னா போய் எங்கேயாச்சும் முட்டிக்குவோம் அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய ஒரு பலன். சரிங்களா? எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த துறவி என்று சொல்லக்கூடிய இந்த அட்டையினுடைய ஒரு பலன்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்றே ஒன்று தாங்க. அவர் நின்றுட்டு இருக்கிற இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு உயர்ந்த மலைகள், உயர்ந்த மலைகளில் ஏதோ ஒரு உச்சி, குன்றினுடைய உச்சியில் போய் நின்றுட்டு அதற்கு அடுத்த அந்த பக்கம் இருக்கக்கூடிய அந்த விஷயம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கார். இப்போ ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா மேச ராசியினுடைய நிலை அப்படித்தான். ஏழரை சனி ஆரம்பித்திருக்கிறது.
அப்படிங்கிற ஒரு மன வருத்தத்தில் இருப்பார்கள். ஆனாலும் கூட ஒரு பற்றில்லாத ஒரு நிலையோடு இந்த ஏழரை சனியை நீதி நேர்மையை மட்டும் கை கொண்டு ஒரு துறவி மனப்பான்மையோடு அணுகும் பொழுது நமக்கான எதிர்காலம் ஒரு மலை முகட்டு வரைக்கும் நம்ம போயிட்டோம்னா அதுக்கு அந்த பக்கமும் உலகம் இருக்கும் பாருங்க. அப்படியே ஒரு மலை முகடை நோக்கி நம்ம போயிட்டே இருந்தோம்னா அதுக்கு அந்த பக்கம் ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் அங்கே போய் நின்றுட்டு எட்டி பார்த்தோம்னா இந்த பக்கம் நாம் கடந்து வந்ததை போலவே அதை கூட அதிகமான அளவிற்கு கூட அங்கே நமக்கான ஒரு வாய்ப்புகள் காத்திருக்கும் அப்படிங்கிறது தான் இதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மை நண்பர்களே. இந்த ஜோதிட பலன்களோடு டாரட்டாரோட பலன்களையும் இணைத்து வாழ்க்கையிலே பயன்படுத்தி வெற்றி பெற அன்போடு வாழ்த்துகிறோம். நன்றி நண்பர்களே.